न आलोड़िवले आला नदी आला नदी

ോരും தண்ணலையலா நிறை அடி தொழில் தண்ணல ஆளாம் தென்னாட்டில் அறிவு தீபம் தந்தை ஆழாம் சீர்மதை மாறி சிங்கம் போன்றனர் ஜாத்தை தந்தவர் தென்னாட்டில் தீபம் தந்த நாட்டில் அறிவில்ும் முக்தியானவர் சத்தை முறியடித்த முடியுமா ஞானி ஜை நீளால் ஞானவர் ஜீபம் தந்த அண்ணாம் ஆதி நேரம் தமிழில் சந்தித்த அபுதல் அமீத பாப்பியை அவனி தந்தீரேன் ஐந்து வேலை நேரம் கணித்த மேடை அண்ணல் அமானி போன்றவரை வழங்கிய நூலே ிய நூரே தென்னாட்டி அமுழு குல கொடுங்க மரபி அவுரத்தும் நாம் மாற்றம் இருந்த நபின் பேரசம் சுதாவும் போரா பேண்டி மண்மொழி மௌலானாகும் தந்தாலம் தீர பருகிக் கொண்ட ஞான ஊற்றிதாம் தம் தானம் தீர பருகிக் கொண்ட ஞான ஊற்றிதாம் தென்னாட்டில் ஐவின் தெய்வம் தந்தாம் ஆதி வேற கர்ம வீரராம் காந்தோல் யாத்தீன் துணை

மறந்தவரே புகழ் மிகு ஆளா கும்பூவனத்தில் மறந்தவரே புகழ் மிகு ஆளா தென்னாட்டில் தந்த ஆழாம் பார்ப்பு வந்த பொதுப்பணி வீரங்கி பிரச்சாரம் செய்த பிஎஸ்கே போன்ற அறிமுகம் செய்த நட்பூட முயர் பாத்தியாத்தை நிறுதியநாதா நட்பூட முயர் பாத்தியாத்தை நிறுதியநாதா தென்னாட்டில் அறிவு தீவம் தந்த அண்ணலாம் இனிம்தாலம் தீர்க்கும் உயர் ஊற்று கண்ண பாரினை கண்ணான கமால் தீனும் தவந்த தலைமிடாம் கண்ணான கமால் கண்ணான தவந்த தலைமிதான் நாட்டில் அறிவின் தீபம் தந்த அண்ண வல்லவனே நபி சிலே நபி வழி வாழ சகாபா போட்டாலே எங்கள் பாட்ட ஆயாவின் திருமுகம் கண்டு எம் அனைவரையும் ஏற்றருள்வாயே கணாயனே எம் அனைவரையும் ஏற்றருள்வாயே கணாயனே அறிவில் தெய்வம் தந்த அையாளமாக மார்க போதம் செய்த அண்ணலையாளா நல்ல வாழ்த்து அண்ணலையாளா நபிநாதர் வழியில் தடம் பதிந்த அண்ணலையாளா நபிநாதர் வழியில் தடம் பதிந்த அண்ணன்